ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Sweety family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி தான். நாங்கள் பிரியாணி பிரியர் என்ற வாரத்தில் ஒரு 2-3 டைம்னாச்சும் பிரியாணி சாப்பிடாம இருக்க மாட்டோம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றது பிரியாணி தான். ஸோ நம்ம என்ன மாதிரி நாங்கள் பிரியாணி செய்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன டைப்பில் செய்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாமே நாங்கள் காமிக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் வந்து 2 கிலோ செய்ய போகிறோம் பிரியாணி. 400 ml oil, 100 ml நெய் ஊற்றிருக்கோம். 600 கிராம் பெரிய வெங்காயம். இது நல்லா கோல்டன் கலர், கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். கலர் ஆயிடுச்சு பாருங்க, கோல்டன் கலர் ப்ரௌன் ஆயிடுச்சு. போதும், இதுக்கு மேலே ஆச்சுன்னா கருகிரும். இந்த மாதிரி நம்ம ப்ரௌன் கலராக வதக்கும் போது தான் சாப்பாடு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. மிச்சமானா கூட நாளைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கும் சாப்பாடு. அடுத்து கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி புதினா. ஒரு கிலோக்கு வந்து ஒரு கைப்பிடி தான் போடணும். இப்போ நம்ம 2 கிலோக்கு 2 கைப்பிடி போட்டிருக்கோம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் அதே மாதிரி தான் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வதக்கினா போதும். மெஷர்மெண்ட்டு. இப்போ ஆயிலில் மிளகாத்தூள் போடும்போது உங்களுக்கு நல்ல கலர் வரும். பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ரெட் கலர் அப்படியே வரும். நம்ம வேற எந்த ப்ரெசர்வேட்டிவ்ஸும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த மிளகாத்தூள் மட்டும்தான். பாருங்க, இப்போவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ரெட் கலர் தான் கடைசி வரைக்கும் நமக்கு பிரியாணி வரும். 600 கிராம் அண்ணா டொமேட்டோ 600 கிராம். இப்போ இந்த டொமேட்டோ நல்லா மசிறதுக்காக நம்ம உப்பு போட போகிறோம். டொமேட்டோ அந்த மசாலாக்கு அளவாக உப்பு போட போகிறோம். ஒரு கிலோக்கு வந்து 200 ml தயிர் ஊற்றணும். நம்ம வந்து இப்போ லெமனும் ஊற்ற போகிறோம், அதனால் வந்து 200 ml தயிர் மட்டும் ஊற்றுறோம். புளிப்பு பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஒரு கிலோக்கு 75 கிராம், பூண்டு வந்து ஒரு கிலோக்கு 120 கிராம். அப்போ 2 கிலோக்கு 150 கிராம் இஞ்சி, 240 கிராம் பூண்டு போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு கிலோக்கு 125 கிராம், 2 கிலோக்கு 250 கிராம் போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் பட்டை 10 கிராம் ஒரு கிலோக்கு, ஏலக்காய் 5 கிராம், கிராம்பு 2.5 கிராம். அப்போ 2 கிலோக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி போட்டிருக்கோம். 20 கிராம் பட்டை, 10 கிராம் ஏலக்காய், 5 கிராம் கிராம்பு போட்டு அரைச்சிருக்கோம். நம்ம பச்சை மிளகாய் போடணும். இந்த பச்சை மிளகாய் வந்து வெந்து கலர் சேஞ்ச் ஆகும்போது தான் நம்ம தண்ணி வைக்கணும். 2 கிலோ மட்டன் போடுறோம். பாருங்க, நல்லி எலும்பெல்லாம் சூப்பராக தெரியுது. நாங்கள் எலும்போட தான் போடுவோம் பிரியாணி, சூப்பராக இருக்கும். கலர் பாருங்க, இந்த கலரில் வரணும். அப்படியேவும் போட்டு வேக வைக்கலாம். ஆனால் மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்கிறதுனால நாங்கள் குக்கர்லேயே 4 விசில் வச்சுட்டோம். இப்போ அப்படியே போட்டுட்டோம். நம்ம தண்ணி வைக்கும்போது சொல்லிட்டா இந்த பச்சை மிளகாய் வந்து இனி நம்ம தண்ணி வைக்கும் போது அந்த கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போது நம்ம அரிசி போடணும். பாருங்க, மசாலா நல்லா வெந்துருச்சு. மட்டன்லேயும் மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது, நல்லா இருக்கும் மசாலா. இப்போ நம்ம தண்ணி வச்சிடலாம். நம்ம இந்த கப்பில் 2.5 கப் 2 கப் அரிசி வச்சிருக்கோம். அப்போ நம்ம 3.5 கப் தண்ணி வச்சா போதும். 1, 2, 3, 3.5 கப்பு அளவாக போட்டுட்டு தண்ணி கொதி வரும்போது உப்பு, புளிப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டு இந்த டைம்ல உங்களுக்கு காரம் வேணாலும் நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். புளிப்பு பாருங்க, இந்த ஸ்டேஜில் புளிப்பு கம்மியாக இருக்குது, ஒரு லெமன் ஊற்றுறேன். போது இந்த மாதிரி வடிச்சிட்டு மேலே நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி கழுவிட்டு தான் அரிசி போடணும், இல்லைன்னா கஞ்சி கோர்த்துக்கும். உப்பு வந்து நம்ம நாக்குக்கு ஒரு ஸ்டேஜ் கொஞ்சம் உப்பா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தெரியணும். அப்பதான் உங்களுக்கு சாப்பாட்டுக்கும் அரிசிக்கு தண்ணிக்கும் கரெக்டா இருக்கும். தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அரிசி வந்து சென்டரா போடணும்.
இப்போ உடனே வந்து அரிசி நம்ம கிளறக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். ஒரு கொதி வரும்போது நம்ம கிளறிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த லைட்டாக இந்த ஓரத்துல பாருங்க பபிள்ஸ் வருது பாருங்க. இந்த பபிள்ஸ் வரும்போது தான் பாருங்க நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக அரிசியை வந்து இப்படி கிண்டி விடணும். அப்போ அரிசி உடையாம வரும் நமக்கு. இந்த மிளகா கலர் மாறணும்னு சொன்ன பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆயிருக்கா? இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். லைட்டா லைட்டா செம்மையா வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம தம் போட்டுறணும். அதாவது தண்ணிக்கும் சாப்பாட்டுக்கும் லெவலா இருக்கும் போதே நம்ம வந்து தம் போட்டுறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் சாப்பாடு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், லோ ஃப்ளேம்ல மேலே தட்டு வச்சு இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கலாம். இல்லைன்னா சுடுதண்ணி இருந்தால் சுடுதண்ணியை போட்டு தம் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் சுடுதண்ணி வச்சு தான் தம் வைக்க போகிறோம். இப்போ நம்ம 5 மினிட்ஸ் பாருங்க, நல்லா கிளறி விட்டு மூடி விட்டோன்னே பாருங்க இந்த பக்கம் ஆவி வருது பாருங்க, இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்களா. இந்த புகை வரும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். தீயை வச்சு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். அந்த ஃப்ளேம் காமிச்சிருக்குங்களா, இந்த ஃப்ளேம் வச்சிடணும். சாப்பாடு தம் போட்டோம், மேலே வந்து வெயிட் வச்சுட்டோம், தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். நீங்கள் வேணும்னா தொட்டாங்குச்சி இருந்தாலும் நம்ம அதை தீ போட்டு போட்டிங்கன்னா இன்னும் தம் சூப்பராக இருக்கும். இப்போ எங்ககிட்ட அது இல்லாதனால நாங்கள் தண்ணி வச்சுட்டோம். எவ்வளோ ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 15 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. மினிட்ஸ் ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம தம் உடைக்கலாம். பாருங்க தம் பாருங்க எவ்வளோ சூப்பராக சாப்பாடு ஆயிடுச்சு. இப்போ தம் உடைக்கலாம். பாருங்க சாப்பாடு எப்படி உதிரி உதிரியா இருக்குன்ட்டு பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இங்கே பாருங்க அவ்வளோ அழகாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வேகணும் பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. காமிச்சல்ல அடி முடிச்சிருக்காரு, லைட்டாக பிடிச்சிருச்சா. சாப்பிட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுவையான திண்டுக்கல் பாய் வீட்டு பிரியாணி ரெடி. இன்னும் நம்ம நிறைய டைப்ஸ் ஆஃப் பிரியாணி நம்ம போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் நிறைய டைப் ஆஃப் பிரியாணி உங்களுக்கு போடுறோம். Thank you.
எப்படி இருக்கு பிரியாணி?
அற்புதமாக இருக்கு எல்லாமே.
ம்.
அதான் சாப்பிட்டியா?
சாப்பிடு சாப்பிடுமா.
ம். ம். ம்.